ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கனிராவுத்தர்குளம்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வேலா கார்டனில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 2 இயர்ஸ் ஆகுது. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸில் ஒரு இனோவா கார் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு தாராளமான போர்ட்டிகோ எடுத்திருக்காங்க. ஹால் வந்து பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பூஜா ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 1350 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இந்த வீடு வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.